ஓட்டு திருட்டுக்கு எதிராக மாபெரும் போராட்டத்தை அறிவித்திருக்கிறது congress கட்சி. 2011, 12, 13 காலகட்டங்களில் ஊழலுக்கு எதிரான இந்தியா அப்படின்னு அண்ணா ஹசாரே ராம்லீலா மைதானத்தில், டெல்லியில் இருக்கக்கூடிய மைதானத்தில் சாகும் வரை உண்ணாவிரதம் அப்படிங்கிற போராட்டத்தை அறிவித்து அன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருந்த யூபிஏ இரண்டாவது அரசாங்கத்தை வீழ்த்த அது ஒரு மிகப்பெரிய கருவியாக பாஜக RSS பின்னணியிலிருந்து அண்ணா ஹசாராவே பயன்படுத்தினது. இன்றைக்கு அதே ராம்லீலா மைதானத்தில் ராகுல் காந்தி போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாரு. ஓட்சோர் விவகாரத்தில், ஓட்டு திருட்டு அந்த விவகாரத்தில் ஓட்சோர் காடிச்சோட் அப்படிங்கிற முழக்கத்தோடு பீகார் தேர்தலில் congress கட்சி மிகப்பெரிய அளவில் கேம்பெயின் பண்ணாங்க. பீகார் தேர்தலில் 60 இடங்களுக்கு மேலாக போட்டி போட்டு வெறும் 6 இடங்களில் தான் congress கட்சி வெற்றி பெற்றது. இந்த முறை நாங்கள் தனியாக போக போகிறோம், இந்தியா முழுக்க இந்த கேம்பெயினை எடுத்துட்டு போக போறோம்னு அறிவித்திருக்கிறார். இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. ஓட்சோர் காடிச்சோர், vote thief quit the chair அப்படிங்கிற முழக்கத்தோடு தான் ராகுல் காந்தி அவர்கள் என்றைக்கு ஹரியானா மாநிலத்தில் மிகப்பெரிய அளவில் ஓட்டிங் முறையில் ஃப்ராடு நடந்திருக்கிறது, அதற்கு தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதா கட்சிக்கு உறுதுணையாக இருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு பெருமளவு எழ ஆரம்பித்ததோ அன்றிலிருந்து மிகப்பெரிய அளவில் ராகுல் காந்தி மற்றும் congress கட்சியினர் இந்த ஓட்டு திருட்டுக்கு எதிராக பல கேம்பெயினை நடத்திக்கிட்டு வராங்க. 2019 நாடாளுமன்ற தேர்தலிலிருந்தே congress கட்சி இந்த சந்தேகத்தை எழுப்பிட்டு வந்தாங்க. அந்த காலகட்டத்தில் நடந்த மத்திய பிரதேச சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், ராஜஸ்தான் தேர்தலாக இருக்கட்டும், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடந்த தேர்தலாக இருக்கட்டும், பல தேர்தல்களில் சிறிய சிறிய சந்தேகங்களை எழுப்பிட்டு வந்தாங்க. ஆனால் ஹரியானா மாநிலத்தில் தான் மிகப்பெரிய அளவில் சந்தேகங்கள் வர ஆரம்பிச்சது. ஏன் அப்படின்னா காலை 11 மணி வரைக்கும் congress கட்சி லீடிங்னு வந்தது. அதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் தேர்தல் அந்த விவரங்கள் எல்லாமே தேர்தல் ஆணையத்தினுடைய அஃபீஷியல் வெப்சைட்ல பதிவேற்றம் செய்யப்பட்டது. ஒரு 2 மணி நேரம் நிறுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாஜக எல்லாத்துலேயும் லீடிங் அப்படிங்கிற செய்திகள் தான் வர ஆரம்பிச்சது. அந்த ஹரியானா மாநிலத்தில் நடந்த பல தேர்தல்களில் பல வாக்குச்சாவடிகளில் பல இடங்களில் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு congress கட்சி புகார் கொடுத்தாலும் அந்த புகாரை முறையாக தேர்தல் ஆணையம் விசாரிக்கலை. ஹைகோர்ட்டுக்கு போனாங்க. ஹைகோர்ட்டுக்கு போன உடனே தான் அங்கே மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய ஷாக் காத்துக்கிட்டு இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிக்குது. ஒரு குறிப்பிட்ட வாக்குச்சாவடிகளில் பெரிய அளவுக்கு முறைகேடு நடந்திருப்பதாக congress கட்சி அந்த கட்சியினுடைய வேட்பாளர்களை ஆதாரங்களுடன் புகார் கொடுக்கிறப்ப அந்த சிசிடிவி காட்சிகளெல்லாம் கொடுங்க அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்ச உடனேயே ஒன்றிய அரசு வந்து இந்த மாதிரி தேர்தலில் இருக்க நடைமுறையில் இருக்கிறப்ப இருக்கக்கூடிய சில ஆதாரங்கள், எவிடன்சஸ் எல்லாமே நாங்கள் வெளி மக்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாதுன்னு அது வரைக்கும் இருந்த விதியை வந்து திருத்தி ஒரு கவர்மெண்ட் ஆர்டரை பிறப்பிச்ச உடனே தான் இந்தியா முழுக்க அனைவருக்கும் ஒரு சந்தேகங்கள் எழ ஆரம்பித்தது. ஏற்கனவே ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஒரு 3 முக்கிய கேள்விகளை கேட்டார். ஒரு முதன்மையான கேள்வி, உங்களுக்கு சாதகமான ஆட்களாக நீங்கள் தேர்தல் ஆணையர்களை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கிறீங்க, அந்த தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த விதிகளை நீங்கள் தான் மாற்றுனீங்க. தேர்தல் ஆணையர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து 3 பேர் இருந்தாங்க. ஒன்று பிரதமர், இன்னும் எதிர்கட்சி தலைவர், இன்னொன்று வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. நீங்கள் என்ன பண்ணீங்க, அந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை தூக்கிட்டு அதுக்கு பதிலாக கேபினட் ரேங்கிங்ல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் வந்து நியமிச்சுட்டா பிரதமரும் அந்த அமைச்சரும் சேர்ந்து தேர்ந்தெடுத்துடலாம், இது எந்த விதத்தில் வெளிப்படைத்தன்மையோடு இருக்கும் அப்படிங்கிற கேள்வி எழுப்பினாரு. இரண்டாவது கேள்வி, நீங்கள் வந்து தேர்தல் ஆணையர் மீது எந்தவித நடவடிக்கைகளும் குற்றவியல் நடவடிக்கைகளும் எடுக்கக்கூடாதபடி அவரை பாதுகாக்கிறதுக்காகவே ஸ்பெசிஃபிக்காக ஒரு சட்டத்தை உருவாக்குனீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாம் வெளியிட முடியாது, 45 நாளில் ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் அதை அழிச்சிருவோம் அப்படின்னு சில விதிகள் கொண்டு வந்தது. இந்த 3 கேள்விகளை நாங்கள் தொடர்ந்து கேட்க தான் போகிறோம். இந்த ஓட்சோருக்கு எதிராக இந்தியா முழுக்க நாங்கள் போராட்டங்களை அறிவிக்க போகிறோம் அப்படிங்கிறத காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி அவர்கள் அறிவிச்சாங்க. அதுவே ஒரு பெரிய அளவுக்கு ஒரு முழக்கமானது. ஸோ இப்போ ராம்லீலா மைதானம் வந்து மிகப்பெரிய அளவில் ஃபேமஸ் ஆனது 2011 to 13 காலகட்டங்களில். காரணம் என்னென்னா, அன்றைய காலகட்டங்களில் 2G spectrum scam, Colgate நிலக்கரி அந்த கொள்முதல் நிலக்கரி தோண்டி எடுக்கிறதுல ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆதர்ஷ் கவர்மெண்ட் கட்டிடங்கள் கட்டப்பட்டதில் அதில் வந்த ஸ்கேமு, கோல்கேட்டு, அதுக்கப்புறம் வந்து CWG Commonwealth games நடத்தினதுல ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருந்த UPA 2 அரசாங்கத்தின் மீதும் மன்மோகன் சிங் அவர்கள் மீதும் ஊழல் புகார்கள் வந்து குவிந்த வண்ணம் இருந்தது. அந்த ஊழல் புகார்களுக்கு பின்னணியில பார்த்தீங்கன்னா அன்றைக்கு இருந்த பல அதிகாரிகள் RSS சார்புடைய இருந்திருக்கிறாங்க. அந்த அதிகாரிகள் வந்து வெறுமனவே ஒரு கிளைம்ஸ், இப்போ 2G ஸ்கேம்லாம் பார்த்தீங்கன்னா வினோத் ராய் வந்து போகிற போக்கில் அடிச்சு விட்றாரு. CAG அப்படிங்கிற ஆயுதத்தை வச்சு தான் எல்லா ஊழல்களையும் இவங்க ஊழலாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. என்னன்னா இதுக்கு இவ்வளவு செலவு பண்ணியிருக்கலாம், ஆனால் அதிகமாக செலவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் ஒரு ப்ரொஜெக்ஷன், ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அதே CAG தான் 7.5 லட்சம் கோடி அளவிற்கான ஊழல் வந்து இந்த மோடி அரசாங்கத்தில் நடந்திருக்கிறது. குறிப்பிட்டு பார்க்குறப்ப நிதின் கட்கரியினுடைய டிபார்ட்மெண்ட்ல தான் அதிகமான ஊழல் நடந்திருக்குது, அமித்ஷாவினுடைய டிபார்ட்மெண்ட்லையும் அதிகமான ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற அறிக்கையை வெளியிட்டாங்க. அந்த அறிக்கையை வெளியிட்ட IAS அதிகாரிகளை இவங்க இடம் மாற்றுறாங்க. அந்த அறிக்கையிலிருந்து பல விவகாரங்கள் அப்படியே மூடி மறைக்கப்பட்டது. இந்த ஹெல்த் கேர் ஸ்கீம்ல வந்து செத்தவங்க பேர்லலாம் இவங்க வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட ஊழல் வந்துச்சு. 1 கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு ஒரு 6 கோடி ரூபா ஆகுதுன்னா, அதே 1 கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு 25 கோடி 28 கோடிக்கு மேல இவர்கள் கிளைம் பண்ணியிருக்கிறாங்க, அரசு கஜானாவில இருந்து பணத்தை எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அந்த CAG அறிக்கை வந்துச்சு. ஆனால் அந்த அறிக்கை மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஆனால் அன்றைக்கு காலகட்டத்தில் ஆ ராசா அவர்கள் வந்து இவர் வந்து இப்படி வந்து ஏலத்தை அறிவிச்சிருக்கிறாரு, ஆனால் அது வேற விதமாக அறிவிச்சிருந்தா அரசுக்கு வந்து 75,000 கோடி வந்து நஷ்டம் 1,76,000 கோடி வந்து நஷ்டம் ஏற்பட்டிருக்காது அப்படிங்கிற இதை வச்சார். ஆனால் ஆ ராசா அவர்கள் வாஜ்பாய் காலகட்டத்திலிருந்து என்ன பின்பற்றினாங்களோ அதே நடைமுறையை தான் பின்பற்றினாங்க. ஆனால் இன்றைக்கு டெலிஃபோனுடைய காஸ்ட் எந்த அளவு இருக்கு, பெரும் பணக்காரர்களுக்கு எத்தனை லட்சம் கோடியை கடந்த 5 வருடங்கள்ல மட்டும் இவங்க வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. இது மாதிரி பல ஊழல்கள் இருக்கு. இந்த ஊழல்கள் எல்லாத்தையும் கண்டிச்சு அண்ணா ஹசாரே வந்து போராட்டம் நடத்த மாட்டார். ஏன்னா அவர் யாருடைய ஆள், அவருடைய பின்னணி என்ன அப்படிங்கிறது தெரியும். ஸோ அந்த 2011, 12, 13 காலகட்டங்களில் ராம்லீலா மைதானமே வந்து ஒரு போர்க்களமாக இருக்கும். தொடர்ந்து இன்னைக்கு தவெக தலைவர் விஜய் இருக்கிறார்ல, அவரெல்லாம் போய் அன்னைக்கு அண்ணா ஹசாரே வந்து ஆதரவு தெரிவித்தார். ஆனால் அந்த விஜய் அவர்கள் இன்றைக்கு மோடி அரசாங்கத்தின் மீது எத்தனையோ ஊழல் புகார்கள் இருக்கு, அதை பற்றி எந்த வாயுமே திறக்காம இருக்கிறாங்கன்றதான் ஆச்சரியமான ஆச்சரியக்குறி. ஸோ இன்றைக்கு அதே ராம்லீலா மைதானத்தில் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் congress கட்சி தலைவர்கள் congress கட்சி மட்டுமே சார்ந்து இந்த ஓட்சோரிக்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்த இருக்கிறாங்க. இந்த ராம்லீலா மைதானம் கவனம் பெறுமா? எப்படி வந்து யூபிஏ 2 2011 அதுக்கான அஸ்திவாரத்தை போட ஆரம்பிச்சிட்டாங்க பிஜேபி மற்றும் RSS. இவங்களை எப்படியாவது ஆட்சியிலேருந்து கழட்டி விட்டுறணும் அப்படின்றதுக்காக எல்லா பக்கத்துல இருந்து இறங்கி வேலை செஞ்சாங்க. ஊடகங்கள் எல்லாத்தையும் அப்பயே கேப்சர் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு புறம் ஊழல் புகார், இன்னொரு புறம் குஜராத் மாடல் வளர்ச்சி அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. அன்றைக்கு காலகட்டத்தில் எப்படி வந்து 2011 13 வரைக்கும் ராம்லீலா மைதானம் மையப்படுத்தி அரசியல் வந்து பொதுமக்கள் பார்வையில் congress அரசு ஊழல் செஞ்சிருச்சு, மோடி வந்தால் இந்தியாவை காப்பாற்றிடுவார் அப்படிங்கிற ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்து பெரிய அளவில் ப்ராப்பகண்டா பண்ணாங்க. இன்றைக்கு அதே ராம்லீலா மைதானத்தில் rahul gandhi போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாரு. மிகப்பெரிய அளவில் நாங்கள் இதை கேம்பெயினை எடுத்துகிட்டு போக போகிறோம், இந்தியா முழுக்க இதை பற்றி பெரிய அளவுக்கு நாங்கள் பேசுபொருள் ஆக்க போகிறோம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறாரு. இந்த இதில் வந்து எங்களுக்கு வேற எந்த கட்சியினுடைய ஆதரவும் தேவையில்லை அப்படிங்கிற முடிவையும் congress கட்சி எடுத்திருப்பதாக தெரிகிறது. ஏன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக இரண்டு மிகப்பெரிய நடைபாதையை வந்து rahul gandhi மேற்கொண்டார். கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும், அதுக்கப்புறம் மணிப்பூர்லேருந்து குஜராத் வரைக்கும்னு இரண்டு மிகப்பெரிய அளவில் பாத யாத்திரை இது வரைக்கும் இந்திய அரசியலில் யாருமே செய்யாத ஒன்றை பண்ணார் அப்படின்னே சொல்லலாம். அந்த இரண்டு பாத யாத்திரையிலுமே rahul gandhi செஞ்ச மிகப்பெரிய விஷயம், இளைஞர்கள் மத்தியில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தினார். நிச்சயமாக SC/ST பிரிவினர் மக்கள் மத்தியில், OBC பிரிவினர் மக்கள் மத்தியில் இந்த சமூக நீதி மற்றும் இடஒதுக்கீடு குறித்து தானே மிகப்பெரிய அளவில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற விஷயத்த எல்லா பக்கமும் எடுத்துகிட்டு போய் சேர்த்தாரு. அதனுடைய எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா கர்நாடக தேர்தலில் congress வெற்றி பெற்றுச்சு. அதை தொடர்ந்து இன்னும் பல மாநிலங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் டஃப் கொடுக்குற அளவுக்கு இவர்கள் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. சில இடங்களில் தோற்று போனாங்க, அது உட்கட்சி விவகாரத்தில் தோற்று போனாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் 400 இடங்கள் வெற்றி பெறுவோம் பெருமையாக சொல்லிக்கிட்டு இருந்த பாஜகவை ஓட ஓட விரட்டி பாஜக தனிப்பெரும்பான்மை பெறக்கூடாத அளவுக்கு congress கட்சி அதில் வேலை செஞ்சது. 50 இடங்கள்ல இருந்து 100 இடங்களுக்கு வந்து congress கட்சி வெற்றி பெற்றாங்க. அதெல்லாமே ராகுல் காந்தியினுடைய உழைப்புனால தான் அப்படின்னு சொன்னால் கூட அது கண்டிப்பாக மிகையே ஆகாது. இன்றைக்கு அடுத்து 2029 நாடாளுமன்ற தேர்தலுக்கு இப்போவே ராகுல் காந்தி மற்றும் congress கட்சி அடி போட்டு விட்டதா? இந்த ஓட்சோரி அப்படிங்கிற விவகாரம் சாதாரண விவகாரம் இல்லை, SIR அப்படிங்கிற விவகாரம் சாதாரண விவகாரம் அல்ல. நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் தேர்தல் நடந்தால் பாஜகவால் வெற்றி பெற வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான் பெரும்பான்மையான ஜனநாயகவாதிகளும் ஒரு காலகட்டங்களில் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவித்த நபர்களுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்து என்னத்தை சாதித்தாரு? ஒரு சில பணக்காரர்கள் வந்து வாழ்க்கை அடைந்ததும் அவர்கள் கட்சியில் இருக்கிறவங்களும் கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களும் ஊழல் வழக்குகள்ல இருந்து தப்பிச்சதுன்னு தான் மிச்சம், மற்றபடி நாட்டுக்கு எந்த நன்மையும் நடக்கலை அப்படிங்கிறது தான் பெரும்பான்மையான மக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. ஸோ இந்த ராம்லீலா மைதானத்தில் நடைபெறக்கூடிய போராட்டம் அடுத்தடுத்து congress கட்சி என்ன செய்ய போகுது அப்படிங்கிறது நிச்சயமாக மக்கள் மத்தியில் கவனம் பெறும் அப்படிங்கிறது தெரிகிறது. ஸோ இந்தியா கூட்டணி ஒரு புறம், இன்னொரு புறம் congress கட்சி பெரிய அளவில் எடுக்கிறாங்க. தொடர்ந்து இதை குறித்து விவாதிக்கலாம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.